Hello friends, welcome to geetha's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை முழு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை கட் பண்ணும்போதே கத்திரிக்காய் நல்லா கத்திரிக்காயான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காவை தண்ணியில் கழுவிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சோம்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வதக்கிக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா ஊற்றும் போதே உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. குழம்பு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே இன்னொரு அடுப்பில் வந்து சைட் டிஷ்ஷுக்கு முட்டைகோஸ் பொரியல் செய்கிறதுக்காக முட்டைகோஸ் வேக வச்சுட்ருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு இந்த அளவுக்கு கொதி வந்தாலும் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியையும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. புளி கரைசலை ஊற்றுனதுக்கப்புறம் குழம்ப நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா குழம்பு கொதி வரட்டும். குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலைங்கிறத கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா குழம்பு கொதி வந்தோடனே அடுப்பை வந்து சிம்மில் போட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு திக்காயிடும். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கான சைட் டிஷ் செய்ய போகிறோம். முட்டைகோஸ் பொரியல் செய்கிறதுக்கு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு வந்தோன்னே 1 ஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கும் போதே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை மிளகாவில் உள்ள காரம் இறங்கி முட்டைகோஸ் பொரியல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச முட்டைகோஸை சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். கடலப்பருப்பு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். முட்டைகோஸ் பொரியலில் பைத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 100 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பைத்தம்பருப்பு வந்து அதிகமாக குழஞ்சிடக்கூடாது. பைத்தம்பருப்பை அமைக்கி பார்த்தா உடையணும். அந்த அளவுக்கு பதம் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். வேக வச்ச பைத்தம்பருப்பை தண்ணி இல்லாமல் முட்டைகோஸில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பைத்தம்பருப்பும் கோஸும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். முட்டைகோஸ் பொரியலையும் வேறு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டான எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தட்டில் பரிமாறி சாப்பிட்ற வேண்டியதுதான். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த குழம்புல போடுற கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பொருத்தமான சைடிஷும் முட்டைகோஸ் பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சூப்பரான லஞ்ச் மெனு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.